வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த வாரத்தோட முடிவில் ஆயிரங்கள சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை இந்த வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா அதே போல வந்து கடுமையாக அல்லது மிக கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 111 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 111ஆகவும் 8 கிராம் 888 ரூபாவாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 888 காணப்படவில்லை. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500லேருந்து அதிகபட்சம் 6000 7000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. இதே வேலை அடுத்து நம்ம 24 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 9868 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது 9868 ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராம் 78,944 காணப்பட்டது. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் காலை நேரத்தில் பூஜ்ஜியமா 78,944 காணப்படவில்லை. மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 4500லேருந்து 5500 வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏற்றம் சரிவில் காணப்பட்டாலும் இதே வேலை அடுத்து 22க்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9045 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே 9045 ரூபாயா காணப்படவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 72,360 ரூபாயாக காணப்பட்ட 8 கிராமோட விலை இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 72,360 காணப்பட்டாலும் காலை நேரத்தில் இதிலும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம் சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1800 ஆகும். சரிவுன்னு பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4000லேருந்து 4800 900 வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்கவில்லை. இதற்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. அவ்வப்போது சிறு சரிவுகள் எப்பவுமே இருக்க தான் செய்யும். ஆனால் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் வந்து சிறப்பாக இருக்கவில்லை. ஒரு மல்டி பேக்கர் பங்கு பற்றி தான் பார்க்கலாம். ஏப்ரல் முதல் நடப்பு மே வரையில் இதுவரை காலகட்டத்தில் இந்த பங்கானது தொடர்ந்து சரிவை சந்தித்து வருகிறது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் நிறுவனத்தின் பங்கு 2% குறைந்துள்ளது. நடப்பு மே மாதத்தில் இதுவரை நமக்கு இப்பங்கின் விலை 8% குறைந்துள்ளது. இருப்பினும் கடந்த ஓராண்டில் இந்நிறுவனத்தின் பங்கு முதலீட்டாளருக்கு 300% மேல் லாபத்தை கொடுத்துள்ளது. இப்பொழுது சரிவானது மக்கள் வந்து இதை ஒரு வாய்ப்பாக கருதுகின்றனர். ஏனென்றால் இப்படி சரியும் பொழுது இந்த பங்கில் முதலீடு செய்யும் போது அவர்களுக்கு வரும் நாட்களில் வரும் காலங்களில் அதிகமான லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. ஏனென்றால் கடந்த ஓராண்டில் பார்க்கும் பொழுது இந்த நிறுவனத்தின் பங்குகள் 300% உயர்ந்து காணப்படுகிறது. இது குறிப்பிடத்தக்க நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிய வாய்ப்புகள் உள்ளது.